திருச்சபை அன்றும் என்றும் அன்றும் என்றும்னு சொல்லி வாரம் வாரம் சொல்ல சில பேர் என்ன சொல்கிறீங்க, டிவி நேயர்களே திருச்சபை அன்றும் என்று நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம்னு சொல்லி என்னை பார்க்கும் போதெல்லாம் கிண்டல் அடிச்சிருக்கீங்க. சரி, என்ன செய்கிறோம் இங்கே உட்காந்து?
அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அனுதினமும் அவர்கள் வேதத்தை ஆராய்ந்தார்கள்.
ஆ ஆக வந்து என்னைக்கும் ஒரு நாளைக்கு தூசி தட்டி எடுக்கலை.
ஆமாங்க.
ஆனால் அதற்கு பின்பதாக ஊழியத்தை நடத்துவதற்காக, அந்த ஊழியத்தை செய்வதற்காக ஊழியக்காரர்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படவில்லை. இருநூற்றி எழுபத்தி ஐந்து முந்நூறு வருஷங்கள் சுவிசேஷ ஊழியத்திற்கென்று ஆட்களை அனுப்பவில்லை. கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி பதினாறாயிரம் சபைகள் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துல ரெண்டு லட்சம் சபைகளுக்கு மேலாக வந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ரெண்டாயிரத்துக்குள்ள. அருமையான சால்வேஷன் டிவி நேயர்களே, உங்களை கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். இது ஒரு விசேஷமான ஒரு நிகழ்ச்சி. ஏனென்றால் கடந்த நாட்களை திரும்பி பார்க்கும் பொழுது கர்த்தர் செய்த காரியங்கள் அநேகம் அநேகம். அவருடைய வேதத்திலிருந்து தூய ஆவியானவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததும் அநேகம். எங்கள் மூலமாக உங்களுக்கும் உங்கள் மூலமாக எங்களுக்கும் கர்த்தர் போதிக்கிறவராக இருக்கிறார். ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு என்று வரக்கூடிய வசனம் நம்முடைய மத்தியிலே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியானது நூறாவது நிகழ்ச்சியாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்றீங்க?
ஸ்தோத்திரம்.
ஏன்னா எத்தனையோ இடை இடர்பாடுகள், எத்தனையோ தடங்க தடுக்கல்கள், இதை நடத்த முடியுமா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்தது. ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. இதை நிறுத்திடலாம், இதை செய்ய முடியாது அப்படின்னு. இதை ஆரம்பிக்கும் பொழுது நான் என்னுடைய பெரிய இது ஒரு காரியம் என்னென்னா, நாம் ஏன் டிவிக்கு போகணும்? ஏன்னா டிவியில் எத்தனை நிறைய பிரச்சனைகள்லாம் நிறைய ப்ரோக்ராம்லாம் வருது, யார் டிவியை பார்க்குற அந்த நாட்களில் அப்படின்போது ஒரு சரியான வேத சத்தியமும் இல்லை என்று சொல்லி அநேக நான் கிறிஸ்தவ டிவி ப்ரோக்ராம் நானே பார்க்குறது கிடையாது. ஆனால் சால்வேஷன் டிவி அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லும் பொழுது எனக்கு ஒரு ஒரு பிடிப்பு இருந்தது. ஏன்னா சால்வேஷன் டிவியில் அவங்க வந்து நிறைய மிஷினரி தரிசனத்தான காரியங்களில் சொன்னாங்க. அதனால எனக்கு ரொம்ப இதாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா மற்றவங்களாம் மற்றவங்களாம் பரலோக தரிசனத்தை பார்க்கும் பொழுது இந்த டிவி மிஷினரி தரிசனத்தை பார்த்தது எனக்கு அது ஒரு பெரிய நல்ல காரியமாக இருந்தது. உடனே பின்பதாக அப்பொழுது இருந்த அருமையான சகோதரர்கள் அவங்க வந்து என்கிட்ட பேசினாங்க, என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், என்கிட்ட வந்துலாம் பணம் இல்லை, இதெல்லாம் ஆரம்பிக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க ரொம்ப வாலண்டியராக சொன்னாங்க, நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுறோம், நாங்கள் ரைஸ் பண்ணுறோம், எங்களுக்கே கஷ்டம்தான் ஆனாலும் ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. இது ஒரு பெரிய கிருபையாக இருந்தது. ஒரு மணி நேரம் கொடுங்க நாங்கள், நான் தான் சரி முடியாது, அரை மணி நேரம் முதல்ல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்.
பெரிய கிருபையாக ஆண்டவர் இந்த நூறாவது இந்த எபிசோடு, இந்த நூறாவது நிகழ்ச்சியை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஐம்பதாவது நிகழ்ச்சியிலையும் ஒரு ஒரு அதிசயமாக தான் இருந்தது. இது என்ன நேற்று தான் ஆரம்பித்தது மாதிரி இருந்துச்சு, ஐம்பது முடிஞ்சிருச்சாங்க. இன்னைக்கு நூறு நிகழ்ச்சிகள் முடிந்திருக்கிறது. கொஞ்சம் அப்படியே திருப்பி பார்ப்போம். நூறுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம இப்படி உட்காந்து சம்பாஷித்து கொண்டு இருக்கிறோம். அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் ஆமாம், எபேசு பட்டணத்தில் என்ன செய்கிறார் பவுலடியார், பன்னெண்டு பேர் தான் இருக்கிறாங்க.
எபேசு சபை
ஆக இந்த மார்க்கத்தை நிந்தித்த போது அவங்களையெல்லாம் கூட்டிட்டு போய் திறனு என்னுடைய பாடசாலையில் ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்து சர்ச்சை நடத்துறாரு. அப்போ இரண்டு வருஷம் அவர்களோடு கூட சம்பாஷித்து கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம வந்து இது திறனு பாடசாலை, அந்த இடத்துல நடக்கக்கூடிய திருச்சபை. இது இதை நான் வந்து சும்மா சாதாரண பார்க்கல, இது திருச்சபை. நம்ம வந்து திருச்சபை அன்றும் என்றுங்கிற பேரே வந்து அந்த நாளில் தான் வைக்கிறோம். அதனால் ஆரம்பிக்கும் பொழுது சக்தி நம்பிராஜன் அருமையான சகோதரர் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்கள எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்தினாங்க. அப்புறம் பாஸ்டர் ஹரிகரன், அவங்களும் அவங்க மனைவி அவங்களுடைய சபையில் உள்ள சில பேர் வந்தாங்க. பாஸ்டர் ஹரிகரன் வந்து கிராஸ் பிளட் ஃபவுண்டேஷன் சொல்லி வச்சு நடத்துகிறாங்க. அதோடு கூட எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து எங்களோடு கூட நம்மோடு கூட நம்மோடு கூட எங்களோடு கூட சொல்ல நம்மோடு கூட இருந்தவர்கள் பாஸ்டர் ஜோயல் தினகரன், என் பேரில் பாதி பேரை வச்சுருக்கிறாங்க. அப்புறம் ஜான் கமலேஷ், அவங்க ரெண்டு பேருமே பாஸ்டர் சபையில் மாரநாதா சபையில் பாஸ்டராக இருக்கீங்க. அதுக்கு பின்பதாக ரொம்ப நம்மளுடைய ரொம்ப ஐக்கியமானவர்கள் ஸ்டான்லி ஜெபகுமார், அப்புறம் ஸ்டான்லி கிறிஸ்டபர், ரெண்டு பேருமே சபையோடு குடும்பத்தோடு கூட ஐக்க ஐக்கியமானவர்கள். அதற்கு பின்பதாக நீங்கள் ஒவ்வொருவரும் காலகட்டத்தில் வந்து அநேக நாட்கள் வருகிறீர்கள். உங்களுடைய நேரத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப வேல்யூபிள் டைம். நீங்கள் எல்லாருமே பாஸ்டர்ஸ். பாஸ்டர் சாமுவேல் அவர்கள் வந்திருக்கிறார்கள், பாஸ்டர் டேவிட் நீங்கள் கல்பாக்கத்தில் இருங்க, பாஸ்டர் இம்மானுவல், பின்பதாக இருக்கக்கூடிய அன்பு, அவங்க வந்து ஒரு பெரிய ஊழியக்காரர், வட இந்தியாவில் அநேக இடங்களில் ஊழியம் செய்தார்.
சார்
ராஜா, நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸில் இருந்தாலும் உங்களுடைய நேரத்தை கொடுக்குறீங்க. ஜாஸ்பர், அப்புறம் தங்கச்சி ஜெசி
திருச்சியிலிருந்து தம்பி வர்றாங்க.
திருச்சியிலேருந்து, ஆமாம் நீங்கள் திருச்சியிலேருந்து வரீங்க. நிறைய இடங்களில் ஒவ்வொரு வாரமும் திருச்சியிலேருந்து வரீங்க. இதோடு கூட நம்மோடு கூட மத்தியில் அநேக நாட்களாக வந்து இருந்தவர்கள் பாஸ்டர் எபினேசர் பால் சேலத்திலிருந்து அடிக்கடி வருவாங்க, நம்மளோடு கூட இருந்தாங்க. அப்புறம் ஒரு சில நிகழ்ச்சிகளில் வந்து போனவர்களாக இருக்கிறாங்க. சகோதரி விமல் குமாரி, அவங்க வந்து ஹெட்மிஸ்டர்ஸாக இருந்தவங்க.
எஸ்
அப்புறம் வந்து சுதந்திரா அக்கான்னு எங்களுடைய ரொம்ப சொந்தக்காரங்க ஒருத்தவங்க, அவங்களும் வந்திருந்தாங்க. இது போக ஃபிலோமினா அக்கா வந்திருந்தாங்க, ஆன்ட்டி வந்திருந்தாங்க.
ஃபிலம் ஃபிலமினா ஆன்டி
உங்களுடைய மனைவி வந்திருந்தாங்க, பாஸ்டருடைய பாஸ்டர் ஹரிகரனுடைய மனைவி அதிகமாக இருந்தாங்க. சரி, நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம் இங்கே உட்காந்து? திருச்சபை அன்றும் என்றும் அன்றும் என்றும்னு சொல்லி வாரம் வாரம் சில சில பேர் என்ன சொல்கிறீங்க, டிவி நேயர்களே திருச்சபை அன்றும் என்று நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம்னு சொல்லி என்னை பார்க்கும் போதெல்லாம் கிண்டல் அடிச்சிருக்கீங்க. சரி, என்ன செய்கிறோம் இங்கே உட்காந்து? ஒரு நூறு எபிசோடு அப்படியே திரும்பி பார்ப்போம். என்ன நடந்துச்சு, என்ன நடந்து கொண்டு இருக்கிறது?
என்னடா ரிவிஷன் டெஸ்ட் வச்சுட்டாங்களான்னு நினைக்கிறீங்களா? நம்ம நிறைய பேர் நோட்ஸ் எல்லாம் எழுதுவீங்க. அதுவும் கமலேஷ் வந்து பாஸ்டர் கமலேஷன் நிறைய நோட்ஸ் எழுதியிருக்கீங்க. சரி, ஒரு பாஸ்டர்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி அவங்க வந்து நோட்ஸ் எழுதி இதை ரெக்கார்ட் பண்ணி நோட்ஸ் எழுதி அதை கொண்டு போய் சபையில் பேசினதா. எங்கே ஆண்டவர் நம்மை அழைத்து கொண்டு போகிறார்? என்ன கற்பிக்கிறார்? என்ன போதிக்கிறார்?
ஆதி திருச்சபையினுடைய அந்த வரலாறு, ஆதி திருச்சபைகள் அன்று எப்படி முன்னேறின, இன்று ஏன் சறுக்கல் ஏற்பட்டது?
ஆ ஆ ஓ ஆ ஆ என்றும் எப்படி இருக்க வேண்டும் என்று ஏன் சார் ரொம்ப அழகாக சொல்கிறீங்க.
ஆமாங்க,
என்று ஒரு சறுக்கலா தடுக்கலா அல்லது தயக்கமா மயக்கமா என்று தெரியலை.
ஆமாம், என்ன,
திருச்சபை மயக்கத்தில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் திருச்சபை வளர்கிறது.
ஆமாம், சொன்ன மாதிரி நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம மெடிடேட் பண்ணது வந்து அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தை மையமாக வைத்து அனுதினமும் அவர்கள் தேவாலயத்திலே ஒருமனப்பட்டு, ஆ நாற்பத்தி ஆறு, ஆமாம் ஆமாம், அனுதினமும் அவர்கள் ஒருமனப்பட்டு தேவாலயத்தை தரித்திருந்தார்கள்.
ஆமாம், திருச்சபை வளர்கிறது. ம் ஆ ஆ ஆ நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் நம்ம அதை தியானம் பண்ணோம். ஆ தேவாலயத்திலும் வீடுகள் தோறும் தரித்திருக்கிற பார்க்கிறோம்.
ஆமாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் பார்க்கிறோம், அவர்கள் அதே அனுதினமும் அவர்கள் தேவனை துதித்தார்கள், ரட்சிக்கப்படல் தேவன் அனுதினமும் திருச்சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று பார்த்தோம்.
ஆ ஆ ஆ ஆமாம், அதாவது
இதெல்லாம் அந்த திருச்சபை வளருகிறதற்கு அந்த அனுதினம் நீங்கள் அன்னைக்கு கொடுத்த கொட்டேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஆ ஆஹா
அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே அனுதினமும் அவர்கள் விசாரித்தார்கள்.
ம் ஓ அனுதினமும்.
ஆமாங்க. அதுக்கப்புறம் அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அனுதினமும் அவர்கள் வேதத்தை ஆராய்ந்தார்கள்.
ஆ ஆக வந்து என்னைக்கும் ஒரு நாளைக்கு தூசி தட்டி எடுக்கலை.
ஆமாங்க.
ஆமாம், அதாவது நீங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருங்க. முதல்ல அதாவது நம்ம வந்து என்ன ஆரம்பித்தோம்னா, ஆ ஓகே,
அதற்கு முன்பாக ஆதி, அதாவது எப்படி இந்தியால சபை ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி கிறிஸ்
இந்தியாவில் எப்படி சபை ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். ஆமாம், நீங்கள் வந்து அதை ரெண்டாவது அதை நம்ம பார்க்கும்போது பார்த்தோம். முதலாவதாக சபை எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்கிறோம். என்ன எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்.
கிபி கிறிஸ்துவின் சகாப்தத்துல ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துல தோமா வந்து இந்தியாவுக்கு வந்தார்.
ஆ தோமா வந்ததன் மூலமாக வந்தது மூலமாக அப்போ ஏழரை சபைகள் கட்டினார் என்று சொல்லி மலபார் ஏரியாவில்.
ஆமாம்,
அப்புறம் நம்ம பார்த்தோம் நம்முடைய மயிலாப்பூரில் அவர் வந்து இரத்த சாட்சியாக மரித்து போனார். அதற்கு பின்பதாக கிட்டத்தட்ட
கிட்டத்தட்ட எண்பத்தி எண்பதாவது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை உள்ள முழு சரித்திரத்தையும் ஓரளவுக்கு நம்ம பார்த்தோம்.
ஆமாம், அதாவது இதில் விசேஷமாக நம்ம வந்து
ஆனால் அதில் வந்து ஒரு நம்ம பார்க்கும்போது ஒரு லட்ச சபைகள் மாத்திரம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வருடங்கள் வரை.
ஆமாம் ninety two ninety two thousand அவ்வளோதான் தான் கிட்ட நைன்டி நைன்டி எயிட் தௌசண்ட் கிட்ட ஒரு லட்சத்துக்கு குறைவாக தான்.
Nineteen eighty
ஆயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வருஷத்தில் இந்தியாவில் ஒரு லட்சம் சபைகள் கூட வரவில்லை இத்தனை வருஷமாக. ஆனால் இதில் இடையில ஒரு நம்ம ஒரு காரியம் பார்த்தோம். என்னென்னா ரெஃபர்மேஷன் நடந்துச்சு, அதாவது சமய சீர்திருத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழாவது வருஷம் மார்ட்டின் லூதர் மூலமாக.
Martin Luther
ஆனால் அதற்கு பின்பதாக ஊழியத்தை நடத்துவதற்காக, அதை ஊழியத்தை செய்வதற்காக ஊழியக்காரர்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படவில்லை. இருநூற்றி எழுபத்தி ஐந்து வருடங்கள் சபைகள்லாம் அமைதியாயிடுச்சு.
அமைதியான காலம்.
ஏன்னா நிறைய சித்தாந்தங்களில் குளறுபடிகள், அவங்களுடைய ராஜ்யத்தில் குளறுபடிகள், அவங்களுடைய ஆளுகையில் குளறுபடிகள் என்று சொல்லி இருநூற்றி எழுபத்தி ஐந்து முந்நூறு வருஷங்கள் சுவிசேஷ ஊழியத்திற்கென்று ஆட்களை அனுப்பவில்லை. அதற்கு அடுத்ததாக நாம் பார்க்கிறோம், நம்ம தமிழ்நாட்டிற்கு இந்த தரங்கம்பாடிக்கு வந்தவர்கள்
சீகன்
சீகன் பால்க்,
சீகன் பால்க், ஹென்ரி புளுச்சோ, அவங்க வந்து ஆயிரத்தி எழுநூற்றி மூன்றாவது வருஷம் புறப்பட்டு ஆறாவது வருஷம் வர்றாங்க.
பாலையா
பின்பதாக சுவிசேஷ ஊழியத்தினுடைய கதவு திறந்தது வில்லியம் கேரி வந்த பின்பு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்துக்கு பிறகுதான் எல்லா நாடுகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக போகிறாங்க. அதுக்கு பிறகுதான் சுவிசேஷ ஊழியமே நிறைய இடங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதற்கு முன்பதாக கத்தோலிக்கர்கள், ரோம கத்தோலிக்கர்கள் அநேக ஊழியக்காரர்களை அனுப்பிட்டாங்க. நிறைய இடங்கள்ல ரோம கத்தோலிக்க ஊழிய, விசேஷமாக பிரான்சிஸ் சேவியர், பிரான்சிஸ் சேவியர்லாம் நிறைய இடங்கள்ல கத்தோலிக்க மதத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் சுத்தாங்க சுவிசேஷமானது பின்பதாக வந்து அநேக இடங்கள்ல பரவி இருக்கிறது.
no sail without priest.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சபைகள்.
அதான்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருஷம் நிறைய ஊழிய ஸ்தாபனங்கள் ஆரம்பித்தது மட்டுமல்ல, சபைகளெல்லாம் ஆரம்பித்து ரெண்டாயிரம் வருஷம் வரும் பொழுது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி பதினாறாயிரம் சபைகள், கிட்டத்தட்ட இருபது வருஷத்துல ரெண்டு லட்சம் சபைகளுக்கு மேலாக வந்திருக்குது.
ரெண்டு லட்சம் சபை,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ரெண்டாயிரத்துக்குள்ள, அப்புறம் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்துக்குள்ளாக நாம் பார்த்தோம்.
அஞ்சு லட்சம்
அதற்கு அடுத்த ரெண்டு லட்சம் சபைகள் இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு கோடி சபைகளுக்கு மேலாக இருக்கும். சபைகள் பெருகிவிட்டன. ஆனால்
சுவிசேஷம் அங்கே இல்லை.
என்னடா அந்த ஆனால் நான் கொண்டு முடிச்சோம் நம்ம என்ன?
எண்ணிக்கையில் பெருகினதான சபைகளில் தர தரம் குறைந்ததாக இருந்தது.
ஆஹா, எப்படி தரம் குறைந்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். என்னெல்லாம் பிரச்சனைகள் நம்முடைய சபைகளில் இருக்கிறது.
செழிப்பின் உபதேசங்கள்.
ஓ, செழிப்பின் உபதேசங்கள் நிறைய இடங்கள்ல வந்துருச்சு.
சபை பிளவு, சபை பிளவு, சபைகள் பிளவுபட்டு பிறகு ஆனால்
பிளவுகள், சபைகளில் பிளவுகள் அதிகமாக இருக்கிறது. ஆ, பிளவுபட்டு பெருகுகின்றன. ஆ, இது ஸ்வீட் டிவிஷன் கிடையாது, இது என்ன சொல்றது, பிட்டர் டிவிஷன்.
தரமற்ற
டிவிஷன்.
அதான் பரவாயில்ல, ஸ்வீட் டிவிஷன்னா பரவாயில்ல. வேற என்ன வேற என்ன பிரச்சனைகள்? நீங்க
சுவிசேஷம் முழுமையா பிரசங்கிக்கப்படலை.
சுவிசேஷம் முழுமையாக பிரசங்கிக்கப்படவில்லை. அடுத்த வேற என்ன பிரச்சனைகள் இருக்கு? வேற என்ன பிரச்சனைகள்
தவறாக நினச்சிக்க கூடாது.
உலகத்துக்கு ஏற்ப
ஜாதி பிரச்சனை மிகவும் இருக்கு.
நிறைய இருக்குது, அதிகமாக இருக்கிறது. அதாவது நம்மளை பார்த்து இந்த நாட்களில் கேலி செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய தராதரம் கெட்டு கிடக்கிறது.
அதாவது சபைகளுக்குள்ள கிறிஸ்தவ பெயரிலேயே கட்சிகள், மக்கள் நல தொண்டு போல வச்சு பேனர் போஸ்டர்ஸ்
கட்சிகள், அரசாங்க, அரசு, ஆமாம், நிறைய பிரச்சனைகள் வந்தது. இதை விட நான் ரொம்ப தெளிவாக நான் சொல்றது என்னன்னா, ரொம்ப தெளிவாக நம்முடைய தராதரம் குறைந்ததற்கு காரணம் என்று சொல்ல என்னன்னா, விவாகரத்துகள் குடும்பத்தில் வந்திருக்கின்றன, குடும்பங்கள் பிரிந்து போய்விட்டன,
பெருகிட்டு
உடைபட்டன.
உடைந்து விட்டன, பிள்ளைகள் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அநேக வாலிப பிள்ளைகள் இப்பொழுது கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிள்ளைகள் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் நன்றாக இருக்காங்க, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் செக்குலர் ஆயிட்டாங்க. ஜென்ரல் செக்குலர், அதாவது ஹியூமனிடேரியன், அதாவது நல்ல பிள்ளைங்களை யாராவது ஏழைகளை படிக்க வைப்போம் அந்த அளவுக்கு இருக்கிறாங்க ஆளு. அதுதான் நல்ல காரியம், அவ்வளோதான் நல்ல காரியம்தான். ஆனால் சுவிசேஷத்தை விட்டுட்டாங்க, சபையை விட்டுட்டாங்க, சபையை மேலே கண்டில்ல. இன்னொரு பகுதி என்னன்னா, நீங்கள் சொன்னது மாதிரி ஆடல் பாடல் கொண்டாட்டம், அதுக்கு போகிறாங்க. சொல்லுங்க.
ஏதோ தேவைக்காக
சபையில் சேர கலை திருமணத்துக்காக, கிறிஸ்தவ ஞானஸ்தானத்துக்காக, திருமணத்துக்காக,
ஆமாம், இல்லை ஞானஸ்தானத்துக்காக, அப்புறம் திருமணத்துக்காக. ஓ, திருமணத்துக்காகவே ஞானஸ்தானத்துக்காக. ஓகே,
ஏதோ ஒரு உதவிக்காக, சாப்பாடுக்காக.
அப்புறம்
ஏதாவது உதவிக்காக. பாஸ்டர் நீங்கள் சொன்னது இங்கே ஞாபகம் இருக்குது இந்த சமயத்தில். என்ன சார், வர்றவங்க எதுக்கு வர்றாங்கன்னா கல்லறை உங்கள் சபையில் இருக்கான்னு சாகிறதுக்கே வர்றாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை ஒரு நிகழ்ச்சியில் வாழ்கிறதுக்கு வரல, உங்கள் சபையில் சேர்ந்தா கல்லறை இருக்குதான்னு கேட்டு வந்தாங்க.
ஆமாம், ஃபேக்ட், this is fact.
எது சாட்சி இல்லாத வாழ்க்கைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள்.
சாட்சி இல்லாத வாழ்க்கை.
மார்க்கெட் பிளேஸ் ஆயிடுச்சு.
மார்க்கெட் பிளேஸ் ஆயிடுச்சு. ஆமாம், எல்லாமே ஆட்களை தேடக்கூடிய இடங்கள் ஆயிடுச்சு.
பிராண்டிங் ப்ளஸ்ஸு அந்த வர்த்தகம்.
இப்போ நிறைய இதை நான் இன்னொரு விதமாக சொல்லிட்டு இருப்பேன். என்ன சொன்னால், ஏன்னா சூப்பர் சூப்பர் மால் ஆயிடுச்சு நம்முடைய சபைகள். சூப்பர் மால், பெரிய பெரிய சூப்பர் மாலில் எத்தனை பேர் வரலாம், யார் வேணாலும் ஐம்பது பேர் வரலாம், அறுபது பேர் வரலாம். அங்கே யாரும் குடியிருப்பவர்கள் இல்லை. யாராவது ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா ஹலோன்பாங்க, மற்ற யாரையும் பார்த்து ஹலோன்னு சொல்ல மாட்டாங்க.
அங்கே திருவிழாக்களுக்கு சீட்டு போடுறது, பொருள் வாங்குறது, கொடுக்குறது, ஃபண்ட் ரைஸ் பண்ணுறது.
வியாபார ஸ்தலமாக்கி விட்டது. அநேக பிரச்சனைகள் இருக்குது. சரி, ஆ சொல்லுங்கள்.
கான்ஸ்டன்டைன் அவங்களுடைய அந்த பீரியடுக்கு அப்புறம் நம்ம பார்த்து வந்ததான அந்த சர்ச் ஹிஸ்டரியில் சலுகைக்காகவும் பதவிக்காகவும் அப்போ ச
ஆமாம், ஆ நிறைய பிரச்சனைகள், அதாவது அரசாங்க, அதாவது அரசியல் புகுந்தது என்று அரசியல்
அரசியல் போய் சபை உலகத்துக்குள்ள இந்த சபை, சபைக்குள்ள உலகம் வந்து.
ஆ உலகம். ஓ, ஓகே ஓகே. அதாவது ரொம்ப வேடிக்கையாக சொல்லுவாங்க, Jesus commanded us to plant the churches in the world, but we are busy in planting the world in the churches அப்படின்பாங்க. அதாவது இயேசுவானவர் உலகத்திலே சபைகளை கட்டச் சொன்னார் என்றால் நாம் எல்லாரும் சபைகளுக்குள்ளே உலகத்தை கட்டுவதிலே மிகவும் முறு துரிதமாக இருக்கிறோம் என்று சொல்றார்.